Welcome back to my channel. இந்த வீடியோவில் இரண்டொழுக்க பண்பாடு, அதாவது Two Virtues அல்லனா dual characters or two golden rules, இந்த மாதிரிலாம் இதை சொல்லிக்கலாம். இதை எங்கே பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஸ்கூல்களில் மார்னிங் ப்ரேயர் ஆக்டிவிட்டீஸ்னு இருக்கும். அந்த மார்னிங் ப்ரேயர் ஆக்டிவிட்டீஸில் திருக்குறள், இந்த இரண்டொழுக்க பண்பாடு, பழமொழி, ஸ்டோரி, சயின்ஸ் ஃபேக்ட்டு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதில் இந்த இரண்டொழுக்க பண்பாடு அப்படிங்கிறதையும் பயன்படுத்துவோம். சரியா? ஸோ இதில் நான் மொத் இது வரைக்கும் வந்து இரண்டொழுக்க பண்பாடு தமிழில் தான் நிறையா பார்த்துருக்கோம். இந்த முறை வந்து நான் அதை இங்கிலீஷில் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இது உங்களுக்கு ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Number one, I will do what my right hand does to others without my left hand even knowing. Helping others is to alleviate their pain, not to be praised by others. அதாவது இதோட தமிழாக்கம் என்ன அப்படின்னா, நான் பிறருக்கு வலது கையால் செய்யும் உதவி இடது கைக்கு கூட தெரியாமல் செய்வேன். உதவி பிறரின் வருத்தம் போக்க, பிறர் என்னை புகழ அல்ல. Number two, failure is the first step to success. So I will not be discouraged by failure. Anger bewitches my intelligence, so I will not get angry. இதோட தமிழாக்கம் என்னென்னா, தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி. எனவே தோல்வி கண்டு துவள மாட்டேன். கோபம் என் அறிவை மயக்கும், எனவே கோபப்பட மாட்டேன். Number three, education is an everlasting wealth. So I will work hard and gain this wealth. I will fulfill the responsibilities that my teacher and parents give me. இதோட தமிழாக்கம், அழியாத செல்வம் கல்வியே. எனவே இந்த செல்வத்தை நன்கு முயற்சி செய்து அடைவேன். என் ஆசிரியர் மற்றும் பெற்றோர் எனக்கு கொடுக்கும் பொறுப்பை திருந்த செய்வேன். Number four, I will sow the seeds of morality, honesty and love wherever I go. Through it, I will try to make this world a better place for us to live. இதோட தமிழாக்கம், செல்லும் இடமெல்லாம் ஒழுக்கம், நேர்மை, அன்பு என்னும் விதைகளை விதைத்துச் செல்வேன். அதன் மூலம் இவ்வுலகை நாம் நன்கு வாழக்கூடிய இடமாக மாற்ற முயற்சி செய்வேன். Number five, I understand that agriculture is the backbone of the world. Therefore, I will respect agriculture and farmers. I will insist on buying agricultural products from my parents, relatives and friends without bargaining. விவசாயம் உலகின் அச்சாணி என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனவே விவசாயத்தையும் விவசாயிகளையும் மதித்து நடப்பேன். என் பெற்றோர், உறவினர் மற்றும் நண்பர்களிடம் விவசாய பொருட்களை பேரம் பேசாமல் வாங்க வலியுறுத்துவேன். Number six, My food comes from the labor of the farmer, the preserver, the seller and the cook. So I won't waste food when there are so many people in the world without food. எனது உணவு விவசாயி, பாதுகாப்பவர், விற்பவர் மற்றும் சமைப்பவர் உழைப்பில் வருகிறது. எனவே உலகில் உணவு இல்லாமல் நிறைய பேர் இருக்கும்போது உணவை வீணாக்க மாட்டேன். Number seven. I will not ridicule those who are unable to do so, but I will do my best to help them. I will not accept anything with superstition, but will investigate with a scientific attitude. இயலாதோரை பார்த்து ஏளனம் செய்யாமல் அவர்களுக்கு என்னால் இயன்ற உதவியை செய்வேன். எதையும் மூட நம்பிக்கையுடன் ஏற்காமல் அறிவியல் மனப்பான்மையுடன் ஆராய்வேன். Number eight. I will do whatever I do with the fear of God and my conscience. I will not do anything that people want to see me. எந்த காரியம் என்றாலும் கடவுள் மற்றும் மனசாட்சிக்கு பயந்து செய்வேன். மனிதர்கள் என்னை பார்க்க வேண்டும் என்று செய்ய மாட்டேன். Number nine. I will only throw paper, food wrappers and garbage in the trash can, not on the school premises or on the street. I will read newspapers and books for at least a few minutes a day. நான் காகிதம், உணவு அடைக்கப்பட்டு வந்த உறைகள் மற்றும் குப்பைகளை குப்பை தொட்டியில் மட்டுமே வீசுவேன். பள்ளி வளாகத்திலோ அல்லது தெருவிலோ அல்ல. நான் ஒரு நாளைக்கு குறைந்தது சில நிமிடங்களாவது செய்தித்தாள்கள் மற்றும் புத்தகங்களை படிப்பேன். Number ten. I will never give up on both effort and practice. Success is not in starting, but in continuing. It takes effort and practice to turn an ordinary student into an achiever. முயற்சி, பயிற்சி இரண்டையும் பாதியில் விடமாட்டேன். தொடங்குவதில் இல்லை வெற்றி, தொடர்வதில்தான். சாதாரண மாணவனையும் சாதனையாளராக மாற்றுவது முயற்சியும் பயிற்சியுமே. Number eleven. I will avoid the use of plastic bags as much as I can. Nature is a gift from God. It's our duty to protect it. நெகிழி பைகள் பயன்பாட்டினை என்னால் இயன்றவரை தவிர்த்திடுவேன். இயற்கை என்பது இறைவன் கொடுத்த வரம். அதை காப்பது நம் கடமை. Number twelve. The thoughts of the heart make us, so I will try to keep my thoughts positive. My thoughts are formed by the books, so I spend time in reading books and hear good advice. இதயத்தின் எண்ணங்கள் நம்மை உருவாக்குகின்றன. எனவே நான் என் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருக்க முயற்சிப்பேன். என் எண்ணங்கள் புத்தகங்களால் உருவாகின்றன. எனவே நான் புத்தகங்களை படிப்பதிலும் நல்ல அறிவுரைகளை கேட்பதிலும் நேரத்தை செலவிடுவேன். Number thirteen.
The best diamond in the world is good thoughts. The diamond teaches us that it can only shine if you are firm. So I will be firm in any situation. உலகில் மிகச்சிறந்த வைரம் நல்ல எண்ணங்கள். வைரம் நமக்கு போதிப்பது உறுதியாக இருந்தால் மட்டுமே ஒளிர முடியும். எனவே எந்த சூழ்நிலையிலும் உறுதியாக இருப்பேன். Number fourteen. Whatever I sow, that I will reap, whether good or evil. Therefore, I will try to sow good seeds like obedience, peace, and patience during the student's period. நன்மை என்றாலும் தீமை என்றாலும் நான் எதை விதைப்பேனோ அதை அறுப்பேன். எனவே கீழ்ப்படிதல், அமைதி, பொறுமை போன்ற நல் விதைகளை இம்மாணவ பருவத்தில் விதைக்க முயற்சிப்பேன். Number fifteen. I will protect the rare species in our area as much as I can. I will be interested in growing trees like our state tree, the palm tree, and the endangered இலுப்பை tree. எங்களது பகுதியில் இருக்கும் அரிய வகை உயிரினங்களை என்னால் முடிந்த அளவு பாதுகாப்பேன். நம் மாநில மரமாகிய பனைமரம் மற்றும் அழிந்து கொண்டு இருக்கும் இலுப்பை மரம் போன்ற மரங்களை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுவேன். Number sixteen. The sun, the rain, the tree, the river, nothing exists on its own. Their fruit, water, light, and heat are all for other living things. Like nature, I will try to live selflessly. சூரியன், மழை, மரம், ஆறு எதுவும் தனக்கென இருப்பதில்லை. அவைகளின் கனி, நீர், ஒளி, வெப்பம் அனைத்தும் பிற உயிர்களுக்கே. இயற்கையைப் போலவே நானும் தன்னலமின்றி வாழ முயல்வேன். Number seventeen. I will develop the strength needed to compete in a competitive world. I will achieve success with my talents. போட்டி நிறைந்த உலகில் போராடத் தேவையான வல்லமையை வளர்த்து கொள்வேன். என் திறமைகளை வளர்த்து கொண்டு சாதனைகளை புரிவேன். Number eighteen. I will take appropriate safety precaution during the rainy season. I will not stand under trees or near electric poles during the rainy season. மழைக்காலத்தில் தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வேன். மழை பெய்யும் நேரத்தில் மரங்களின் அடியிலோ மின் கம்பங்களின் அருகிலோ நிற்க மாட்டேன். Number nineteen. I will not waste pages by tearing them from my books and notes. I will keep my things neatly arranged in their proper places at home and at school. என்னிடம் உள்ள புத்தகம் மற்றும் நோட்டுகளில் இருந்து தாள்களை கிழித்து வீணாக்க மாட்டேன். எனது வீட்டிலும் பள்ளியிலும் எனது பொருட்களை உரிய இடத்தில் சரியாக அடுக்கி வைப்பேன். Number twenty.
I will not use rude words towards others. I will do small things that I can to help each day. பிறரை குறித்து அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகிக்க மாட்டேன். தினமும் என்னாலான சிறு சிறு உதவிகளை செய்வேன். Number twenty one. I will eat good healthy foods, fruits and drink plenty of water. I will avoid unhealthy fast foods and fried foods. நல்ல ஆரோக்கிய உணவுகள், பழங்கள் உண்டு நன்கு நீரும் அருந்துவேன். ஆரோக்கியமற்ற துரித உணவுகள், பொரித்த உணவுகளை தவிர்ப்பேன். Number twenty two. I will treat those who are older than me with respect. I will help them in any way I can. I will treat those who are younger than me with kindness. I will be a good mentor to them. என்னை விட வயதில் மூத்தோரை மரியாதையுடன் நடத்துவேன். என்னால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்வேன். என்னை விட இளையோரிடம் அன்பாக நடந்து கொள்வேன். அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பேன். Number twenty three. Sometimes tasks that are put off until later become impossible. So I will do the work for that day on the same day. My friends play an important role in my life, so I will associate with good friends. பிறகு என்று தள்ளி போடப்படும் செயல்கள் சில சமயங்களில் இயலாமையே போய்விடும். எனவே அன்றைய வேலையை அன்றே செய்து விடுவேன். என் நண்பர்கள் என் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். எனவே நல்ல நண்பர்களோடு சேர்வேன். Number twenty four. Education and discipline will improve my life. Therefore, I will seek and obtain both. கல்வியும் ஒழுக்கமும் என் வாழ்வை மேம்படுத்தும். எனவே இரண்டையும் தேடி நாடி பெற்றுக்கொள்ளுவேன். Number twenty five. I will speak the truth even if it makes me cry out loud, because the truth never sleeps or remains silent. பொய் உரக்க குரல் கொடுத்தாலும் உண்மை பேசுவேன். ஏனென்றால் உண்மை ஒருபோதும் உறங்காது, ஊமையாகவும் இருக்காது. Number twenty six. It is better to show it by living than by speaking. So I will try to live a better life. Helping everyone is a noble life. So I will help as much as I can. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. எனவே சிறப்பான வாழ்க்கை வாழ முயற்சிப்பேன். எல்லோருக்கும் உதவி செய்வது உன்னதமான வாழ்க்கை. எனவே என்னால் இயன்ற உதவியை செய்வேன். Number twenty seven. I will try to work as diligently as a bee and ant. My work is not for fame. I will work hard enough to gain fame. Theni எறும்பு போல சுறுசுறுப்பாக உழைக்க முயற்சிப்பேன். என்னுடைய உழைப்பு பெயருக்காக அல்ல, பேர் வாங்கும் அளவுக்கு உழைப்பேன். Number twenty eight.
I will not covet other people's possessions under any circumstances. I will value the good deeds done by others and continue them. நான் எந்த சூழ்நிலையிலும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன். பிறர் செய்யும் நற்செயலுக்கு மதிப்பு அளிப்பதுடன் அதனை தொடர்வேன். Number twenty nine. I will not harm anyone. I will think about everyone's welfare. I will always try to be a good person. யாருக்கும் தீங்கு செய்யாது எல்லோரின் நலன் குறித்தும் சிந்திப்பேன். நான் எப்போதும் ஒரு நல்ல மனிதனாக இருக்க முயல்வேன். Number thirty. Failure is the first step to success. Therefore, I will not run away from failure in fear, but I will try bravely and strive to succeed. Inappropriate talk spoils good moral, so I will avoid unnecessary talk. தோல்வி வெற்றியின் முதற்படி. எனவே தோல்வியைக் கண்டு அஞ்சி ஓடாமல் துணிந்து முயன்று வெற்றி பெற முயல்வேன். ஆகாத பேச்சுக்கள் நல் ஒழுக்கத்தை கெடுக்கும். எனவே தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பேன். Number thirty one. Like an ant storing food for the rainy season, I learned to save even in my student days. Like fruit bearing trees, I will always try to benefit others. மழைக்காலத்திற்கு என்று உணவை சேமிக்கும் எறும்பைப் போல் மாணவ பருவத்திலேயே சேமிக்க பழகுவேன். கனி தரும் மரங்கள் போல மற்றவர்களுக்கு எப்பொழுதும் பயன் தர முயற்சிப்பேன். Number thirty two. I will interact with my fellow students with love without any discrimination. I will not covet or take other students' belongings. என் உடன் பயிலும் மாணவ மாணவர்களுடன் எந்த வேறுபாடும் இன்றி அன்போடு பழகுவேன். பிற மாணவர்கள் வைத்திருக்கும் பொருட்கள் மீது ஆசைப்படவோ அவற்றை எடுத்துக்கொள்ளவோ மாட்டேன். Number thirty three. I will be wary of those who praise me in front of me. I will maintain moderation in all things. That is my strength. என் முன்னால் என்னை புகழ்ந்து பேசுபவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பேன். எல்லா காரியங்களிலும் நிதானம் கைக்கொள்வேன். அதுவே என் பெலன் ஆகும். Number thirty four. I will completely avoid bottled and polythene bagged products. I will choose and eat healthy foods that are available in nature. பாட்டிலில் அடைத்த மற்றும் பாலித்தீன் பைகளில் உள்ள பொருட்களை முற்றிலும் தவிர்த்திடுவேன். இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம் நிறைந்த உணவுகளை தேர்வு செய்து உண்பேன். Number thirty five. I will not come to school without taking care of my morning routine and cleanliness. I will try to keep my classroom and school premises clean. காலை கடன் மற்றும் தன் சுத்தம் பேணாமல் பள்ளி வர மாட்டேன். என் வகுப்பறை மற்றும் பள்ளி வளாகத்தை சுத்தமாக வைத்திருக்க முயற்சி செய்வேன். Number thirty six.
I always follow the rules of the road. I will always protect public property from damage. நான் எப்பொழுதும் சாலை விதிகளை பின்பற்றி நடப்பேன். நான் என்றும் பொது சொத்துக்களை சேதப்படுத்தாமல் பாதுகாப்பேன்.
Number thirty seven. I know that righteousness will protect me. So I will give in charity as much as I can. I will not become proud as my comforts and opportunities increase. தர்மம் தலை காக்கும் என்பதை அறிவேன். எனவே என்னால் இயன்ற அளவு தான தர்மம் செய்வேன். வசதி வாய்ப்புகள் பெருகுவதால் கர்வம் கொள்ள மாட்டேன்.
Number thirty-eight. I will not make a fuss like an empty pot, but I will speak calmly and firmly like a full pot. My eyes are a window that helps me see and learn about this world, so I will take good care of them. குறைகுடம் போல ஆர்ப்பாட்டம் செய்யாமல் நிறைகுடம் போல அமைதியாக உறுதியாக பேசுவேன். என் கண் இவ்வுலகைக் கண்டு கற்றுக்கொள்ள உதவும் ஒரு ஜன்னல். எனவே அதை நான் பாதுகாப்பேன். Number thirty nine. I know the pain of the people who are hungry. Therefore, I will eat without wasting food. I will give as much food as I can to the hungry people. பசியுடன் இருப்பவர்களின் வேதனையை அறிவேன். எனவே உணவை வீணாக்காமல் உண்பேன். பசியோடு இருப்பவர்களுக்கு என்னால் இயன்ற அளவு உணவு தருவேன்.
Thank you for வாட்சிங். இதுபோல் வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். Like, share and subscribe.